அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Welcome to daily vlog by Fathima. So ரொம்ப நாள் கழித்து ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகோடு வந்திருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம வீட்டிலிருந்து என்னோடய முதல் விலாக். ஸோ இந்தியா வந்ததுக்கப்புறம் செம்ம பிஸியாக ஆயிடுச்சு, அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வீடை க்ளீன் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள். அதுக்கிடையில் வந்து விலாக் சுத்தமாக எடுக்கவே முடியல. நானுமே வந்து இன்றைக்கி தான் வந்து இங்கே குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு டேவை உங்களோட இன்றைக்கி விலாகாக வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பர்ஃபெக்டான விலாகாக இருக்குமான்னு கேட்டால் தெரியல. ஓரளவுக்கு என்னால் இன்றைக்கி ஃபுல் டே என்னென்ன பண்ணினேன் அப்படிங்கிறத வீடியோவாக வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை தான் வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி எல்லாத்தையும் தொடச்சி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ஆல்ரெடி அப்பா வச்சுருந்தாங்க. இருந்தாலும் நம்ம நமக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் இன்னுமே கொஞ்சம் என் கைப்பட என்னோடய கிச்சனை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இந்த ஸ்டாண்டு அது எல்லாத்தையுமே வந்துட்டு டிஷ் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ இதெல்லாமே இன்றைக்கி நான் செட் பண்ணி இந்த கிச்சனில் இன்றைக்கி குக்கிங் பண்ண போகிறேன். திங்ஸை பொறுத்த வரைக்கும் நான் எதுவுமே ஆர்கனைஸ் பண்ண போகிறது இல்லை. ஏன்னாக்கா நான் வந்துட்டு திரும்ப சவுதிக்கு தான் போக போகிறேன். அதனால் வந்துட்டு இப்போதைக்கு எதுவுமே ஆர்கனைஸ் பண்ண போகிறது இல்லை. க்ளீன் மட்டும் லைட் லைட்டாக பண்ணியிருக்கேன். கிச்சன் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. இந்த மாடுலர் கிச்சன் பொறுத்த வரைக்கும் நான் எப்படி வச்சுட்டு போனேனோ அப்படியே தான் இருந்துச்சு. அப்பப்போ வந்து அப்பா திறந்து பார்க்குறது அதை மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. மேலோட்டமாக க்ளீனிங் மட்டும் நான் பண்ணிக்கிட்டேன். இப்போதைக்கு நம்ம எந்த திங்ஸும் டப் பண்ணி ஆர்கனைஸ் பண்ண போகிறது இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் தேவையானதை மட்டும் வாங்கி வச்சுட்டு இந்த ஒன் மந்த்துக்கு நான் யூஸ் பண்ண போகிறேன். அப்படி தான் வந்துட்டு என்னோடய குக்கிங் இருக்க போகுது. இங்கே அந்த சர்வீஸ் கிச்சன் இருக்கிறதுனால மாறி மாறி செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இந்த விலாக் நான் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து ஒரு கொஞ்சம் ஓகே ரிலாக்ஸ் ஆகிட்டோம் அப்படிங்கும் போது எடுத்த விலாக் தான். ஸோ வந்து நான் லேட் லேட்டாக தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. நீங்கள் எல்லாருமே ஈகலி வெயிட் பண்ணிகிட்டு இருந்ததுமே எனக்கு புரிஞ்சிச்சு. இருந்தாலும் நான் வந்ததுலேருந்தே செம்ம பிஸி அண்ட் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படி ஊருக்கு போகிறது, டூர் போகிறது அப்படிங்கிற மாதிரி இந்த டென் டேஸுமே செம்ம செம்ம பிஸியாகவே போயிடுச்சு. என்னால் எடிட்டிங்கும் பண்ண முடியல, வாய்ஸ் ஓவர் கொடுக்க முடியல. சரி எல்லாமே ஓகே, ஒரு அளவுக்கு பிஸி எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் இப்போ ரிலாக்ஸாக வீட்டில் இருக்கேன். அதனால தான் இந்த vlog இன்றைக்கி அப்லோட் பண்ணிடலாம், நீங்களும் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்களே அப்படின்ட்டு ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக எடிட்டிங் இல்லை, எதுவும் இல்லைனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க எனக்காக. அண்ட் வந்துட்டு இந்த ஷீட் எல்லாமே நேற்று வந்து எல்லாம் வாஷ் பண்ணி காய வச்சுருந்தேன். சரி அது மட்டும் இதில் வந்து போட்டு வச்சிடலாம். இன் இப்போதைக்கு தேவையான அந்த ஸ்பேச்சுலாஸ் அது மாதிரி ஸ்பூன் அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக ஸோ இதை மட்டும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து இந்த கிச்சனை வச்சுட்டு போகும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே எம்டி பண்ணி தான் வச்சுட்டு போனேன். ஏன்னா வந்துட்டு நம்ம வரத்துக்கு ஒன் இயர் டூ இயர் ஆகும். ஸோ அது வரைக்கும் எதுவுமே இருக்க வேணாம் அப்படின்ட்டு ஃபுல்லாகவே வந்து எம்டியாக தான் வச்சுட்டு போயிருந்தேன். எந்த ஒரு ஃபுட் ஐட்டம் எந்த ஒரு திங்ஸுமே இல்லாமல். ஸோ அதனால் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இப்போதைக்கு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் வச்சிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து என்னோடய கிச்சன் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். எனக்குமே இங்கே நின்று சமைக்கிறது வந்து ரொம்பவே புதுசாக இருந்துச்சு. நான் வரும்போதே அம்மா வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாமே எனக்கு வாங்கி வச்சுட்டாங்க. சடனாக வந்து நான் கடைக்கு போயிட்டு வாங்க வேண்டாம், வீட்டிலே இருந்துச்சுன்னா அவள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் வந்துட்டு நான் கொஞ்சம் எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. என்னென்ன ஒரு குக்கிங்க்கு தேவைப்படுமோ அது இதில் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தாங்க. அண்ட் ம அண்ட் மெயினாக வந்து மசாலா தூள் எல்லாமே அரைச்சி வச்சுட்டாங்க. வந்ததும் இல்லைன்னா ஹரிபரின்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு கிடப்பா, அதை இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ஓரளவுக்கு வாங்கி வச்சிட்டதுனால எனக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா எல்லாத்தையும் டிஷ்வாஷரில் வச்சு வச்சு வாஷ் பண்ணி எடுக்கிறது தான் எனக்கு வேலையாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே புழக்கம் இல்லாமல் இருந்த பாத்திரங்கள் இல்லையா. ஸோ அதனால் ஒரு முறை என்னென்ன தேவையான பாத்திரமோ எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு நைட்டிலிருந்து இந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்பப்போ டைம் கிடைக்கும் போது லோட் பண்ணுறது அண்ட் எடுக்கிறது அன்லோட் பண்ணுறது அந்த மாதிரியே போயிட்டு இருந்துச்சு. எனக்கு இந்த டைம் பயங்கரமாக கை கொடுத்தது வந்துட்டு டிஷ்வாஷர் தான். ஸோ வச்சு வச்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. இல்லைன்னா அவ்வளோ திங்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே டஃப்பாக இருந்திருக்கும். எல்லாத்தையும் வந்து ஓப்பனில் இருந்ததெல்லாம் வாஷ் பண்ணி எடுக்கிறதுங்கிறது வந்து பெரிய வேலையாக இருந்திருக்கும். இதில் வந்து நான் வந்து அப்பப்போ லோட் பண்ணி லோட் பண்ணி எடுத்துட்டேன். இதுதான் வந்து ஃபைனலாக ஒரு லோட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் அந்த திங்ஸ் எதுவுமே இல்லை வாஷ் பண்ணுறதுக்கு. கையோட சிங்க்கையுமே க்ளீன் பண்ணிவிட்டு இந்த அடுப்பில் நான் வந்து திரும்பவும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் கழித்து வந்து பால் காய்ச்ச போகிறேன். ஸோ எனக்கே வந்து ஒரு மாதிரி இருக்குது, என்னடா இது எல்லாம் புதுசாக இருக்க மாதிரி இருக்கே அப்படின்ட்டு.
எல்லாத்தையும் முடிச்சுட்டு பால் காய்ச்சலாம் அப்படின்னு பார்த்தாக்கா வந்து சிலிண்டர் லைன் வந்து எடுத்து அப்பா வந்து கழட்டி வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் யூஸ் பண்ணல இல்லையா, அதனால் ஆனில் இருக்க வேணாம் அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டும் மாட்டுறாங்க மாட்டுறாங்க மாட்டுறாங்க, அவங்களுக்கு மாட்டவே வரல. என்னமோ சம்திங் ப்ராப்ளம் போல் இருக்குது. ஸோ இன்றைக்கும் இங்கே குக்கிங் பண்ண முடியாது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்துட்டு இங்கே கொடுங்க அப்புறம் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் பார்த்தேன். ஓரளவுக்கு மாட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்தியாவில் இருந்த வரைக்கும் நான் தானே மாட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் அந்த பழக்கத்தை வச்சு கொடுங்க நானே மாட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபைனலி வாங்கி நான் தான் மாட்டினேன். ஸோ புஷ் பண்ணிவிட்டு மாட்டணும் இல்லையா, அது அவங்களுக்கு தெரியல. அவங்க அப்படியே ஜஸ்ட் அப்படி வச்சு வச்சு ப்ரெஸ் பண்ணி பார்த்தாங்க, முடியலை. ஃபைனலாக நான் தான் வந்து மாட்டினேன். மாட்டினா தான் டீ அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து மாட்டியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மாட்டிட்டேன். ஓகே அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ நம்ம போயிட்டு அடுப்பை ஆன் பண்ணி பார்ப்போம்.
ரொம்ப நாள் கழிச்சு ஆன் பண்ணுறேன்.
ஆ ஆ பால் காய்ச்ச போகிறீங்க, பால் காய்ச்சிங்க. ஆ மாஷா அல்லா, it's good. I டெஸ்டிங்கா?
எல்லாத்தையுமே ஆன் பண்ணி பார்த்தேன். எஸ்,
ஓ சூப்பர் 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 super.
ஓகே, எல்லாமே ஓகே தானே? நான் எல்லாத்தையும் நேற்று க்ளீன் பண்ணிட்டேன்.
எல்லாமே. ஆஹா.
ஓகே, இப்போ எந்த அடுப்பில் பால் காய்ச்சலாம்? இதில் காய்ச்சலாம். இது ஒரு சிசர் வைக்க முடியல, எடுத்துட்டு போயிடுறாங்க.
ம். யார் எடுக்கிறா?
யாரு எல்லாம் நம்ம வீட்டு வாழு தான். எடுத்துட்டு போய் எதையாவது கட் பண்ணி இங்கே பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம சிசர் வாங்கி கேட்டோன்னா நீ தான் அத்தனை வச்சிருக்க எதுக்குன்னு இவங்க கேட்பாங்க.
கண்டிப்பாக.
பிஸ்மில்லா.
உங்களுக்கே தெரியும், இந்த வீடு கட்டி ஒன் இயரில் வந்துட்டு நான் அப்படியே புது வீட்டை அப்படியே விட்டுட்டு தான் போயிருந்தேன். ஸோ இப்போ வந்து எனக்கு இந்த பால் காய்ச்சும் போது எனக்கு அதே ஃபீல் தான் வருது.
ஆன் பண்ணு.
அப்படியே வந்து அந்த புது வீட்டில் நம்ம வந்து பால் காய்ச்சுவோம் இல்லையா, சேம் அதே ஃபீல் தான் வருது.
இதுலேயும் பால் காய்ச்சி.
இருந்தாலும் நான் வந்து ஒரு சென்டிமெண்ட்டாக பாலை காய்ச்சிட்டு நான் வந்து இங்கே குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி பாலை ஊற்றி வச்சுட்டேன். அண்ட் வந்து ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட்டு தான். ஸோ நான் எங்கே இருக்கிறேனோ அந்த இடத்துல மணி பிளான்ட்டு நிறையா இருக்கும். எங் நான் வச்சு விட்டுட்டு போனது எங்கெங்கேயோ வளர்ந்து எவ்வளோ வெட்டி வெட்டி அப்போல்லாம் போட்டிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு நான் வளர்ந்து ஒன்று எங்கே போயிருக்கு பாருங்கள். ஸோ இப்போ இவனை தான் வந்துட்டு வெட்டி நம்ம வந்துட்டு கிச்சனில் கொண்டு போய் வைப்போம், அழகாக இருப்பான்.
மணி மணி பிளான்ட் வந்து வளரல வளரலன்னு சொல்கிறோம்ல, அங்கே பார்த்தீங்களா இந்த பயப்புல எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்க.
வெட்டு அவனை. ஆமாம் ஆமாம்,
இவ்வளோ பெருசு வெட்டவா?
வெட்டு.
பாட்டில்ஸில் போட்டுக்கலாம்.
எஸ், வெட்டு அவனை.
ஐயோ பாவமாக இருக்குங்க.
வெட்டி இன்னொரு இடத்துல குடும்பத்தை பெருக்குவோம்.
சாரி. இது போதுமா?
போதும்.
இன்னொன்று வெட்டவா? சின்ன பேபியாக வச்சது இவங்கெல்லாம் எனக்கு என்னன்னு வளர்ந்துருக்காங்க.
ம்.
கிச்சன் வைப்போம் நல்லா.
ஆக்சுவலி ஆல்ரெடி எல்லாம் மழையிலலாம் பேஞ்சு பேஞ்சு எல்லாம் நல்லா அழகாக தான் க்ளீனாக தான் இருக்குது.
இருந்தாலும் நம்ம ஒரு கிளீனிங் குத்துலாம் என்ன. எங்கள் அப்பாவோட ஜார்,
ஓகே. யார்?
எங்கள் அத்தாவோட அத்தாவோடது.
ஆ, என்ன மா சிங்கப்பூர் தானே இது?
ம்,
ஆ, உங்கள் ஃபேமிலியில சிங்கப்பூரில் இருந்திருக்காங்க. உங்கள் அத்தாவோட அத்தா, உங்கள் அத்தாவோட அத்தா சிங்கப்பூர், உங்கள் அத்தா சவுதி, உங்கள் ஹஸ்பண்டு?
ஆமாம் ஆமாம். ஏன் எங்கள் அம்மாவோட தாத்தாவும் சிங்கப்பூர் தான்.
ஆஹா, நைஸ், நல்லா இருக்கு. அவ்வளோதான். தண்ணி ஊற்றி இதை வச்சுட்டா முடிஞ்சிருச்சு.
இத்தனை நாள் சவுதியிலேருந்து விலாகு பார்த்தீங்க.
ம்.
ஸோ இப்போ இந்தியா விலாகுங்கும் போது எனக்கு எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ என்னோடய டே எப்படி இருந்துச்சோ அப்படியே ராவாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், இன்னுமே வந்துட்டு நிறையா விலாக் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக. அண்ட் உங்களோட சஜஷனும் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த செடியை வைக்கவுமே இந்த கிச்சனுக்கு ஒரு உயிர் வந்த மாதிரி இருக்குல்ல. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லுங்கள்.
கொஞ்ச நேரம் கழித்து நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டோம். குட்டீஸ் எல்லாம் எங்கடா காணும் அப்படின்னு பார்த்துட்ருப்பீங்க. எல்லாமே வந்துட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்துட்டு இதுக்கப்புறம் தான் எந்திரிப்பாங்க. ஏன்னா எல்லாம் நைட் ஃபுல்லாக நல்லா கண்ணு முழிச்சு எல்லாம் விளையாடிட்டு ஆடிட்டு ஓடிட்டு செம்மையாக வந்துட்டு க்ளீனிங் ஒர்க் நாங்கள் ஒரு பக்கம் பண்ணாலும் அவங்க ஒரு பக்கம் அவங்க வேலையை பக்காவாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால வந்துட்டு எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி பாலை வந்து ஊற்றி வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுக்கப்புறம் பால் வந்து நல்லாவே பொங்கி வந்துருந்துச்சு. பாலும் வந்து காய்ச்சிட்டேன். ஸோ இதில் தான் வந்துட்டு இப்போ நம்ம காஃபி போட போகிறோம்.
அத்தாவும் வந்துட்டாங்க. சரின்னு எல்லோரும் அப்படியே சேர்ந்து உட்காந்து காஃபி குடித்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம லன்ச் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த விலாகில் வரும். இப்போ வந்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து உட்காந்து காஃபி குடிக்கிறோம். நம்ம லைஃப்பில் ஆயிரம் முறை காஃபி போட்டிருந்தாலும் ஒவ்வொரு முறை காஃபி போட்டு கொடுக்கும்போதும் நம்மளை நம்பி குடிக்கிற நம்ம ஜீவன்கள்கிட்ட வந்து நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறது நம்மளோட வேலை. அது அது எப்படி தான் இருந்தாலும் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொல்லணும். அதுதான் அவங்களோட வேலை.
A few moments later.
பாருங்க மக்களே, இந்த பூனை என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு. ஆ, சோறு எந்த பாத்திரத்தில் ஆக்குறாங்க பாருங்க. இது செட் ஆகுமா?
இதான பானை,
இதான் பானையா? இதுதான் சோறு ஆக்குவாங்க இல்லை தண்ணியில் எடுத்து வைப்பாங்க?
இந்த ஆட்டு பானை. இது சொம்பு இல்லைங்க, இது பானை.
பானையா?
இல்லை கல்யாண சீரில் எடுத்தது.
சரி, ஓகே போதும். ஆனால் நீ ஒரு டம்ளர் நீ தின்றா மாதிரி தான் தெரியுது எனக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஊர் அரிசி மனமே மனம்தான். ம்
ம் சரி,
ம் கொஞ்சம் அரிசி போட்டுக்கிறோம்.
எல்லாத்தையும் நீ தின்னுட்ட.
பானையில் கூட்டாஞ்சோறு வைக்கிற மாதிரி வைக்கிறேன், வேணான்ட்டாங்க. இப்போ வந்து இந்த
இதில் தான் வைக்கணும். அதில் வச்சா பத்தாது, ஒரு வித்தியாசமாக இருக்கும். சாப்பாடு எடுக்க வைக்கலாம் ஒரு கஷ்டமாக இருக்கும்.
அதனால இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இன்னொன்று இதில் மூணு டம்ளர் ரைஸ் ஆக்குமான்னு தெரியல.
ஆக்காது.
இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் இந்த கிச்சனில் குக் பண்ண போகிறோம்.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு வந்து மீன் குழம்பும் மீன் ஃப்ரை. ம்
கண்டிப்பாக இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிட வேண்டியதான். சூப்பராக நான் செஞ்சு தரேன்ல உனக்கு. நீ சும்மா நின்று எனக்கு வீடியோ ஒண்டி எடு.
பிஸ்மில்லா. ஏதோ புதுசாக பால் காய்ச்சி குடி வந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
ம்
எந்த சுவிட்சு?
எஸ்,
இந்த சுவிட்சு ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஓகே,
உப்பு போட்டுக்கோங்க. ஓகேவா?
ரைட்.
மீனெல்லாம் அங்கே இருக்கு, நாங்கள் க்ளீன் பண்ணி இங்கே எடுத்து வந்துடுறோம்.
எங்கள் ஸ்டைல் மீன் குழம்பு எப்போவுமே வந்து கூட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி தாளித்து விடுறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். நிறைய முறை நான் வந்து சவுதியில் இருந்து விலாக் போடும்போது நிறைய மீன் குழம்பு ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு வழக்கத்தை விட கொஞ்சம் அதிகமாக மீன் குழம்பு வைப்பேன். அது வந்து யாரால் அப்படின்னாக்கா அது எல்லாமே எங்கள் நாகர்கோயிலில் இருக்க எங்கள் அம்மாச்சியால் தான். ஏன்னா அவங்க வந்துட்டு அடிக்கடி வந்து மீன் குழம்பும்பாங்களா, அப்படியே வந்து எனக்குமே டெம்டிங் ஆகிடும். நாங்களுமே வந்துட்டு அன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருவோம். யாராவது ஒருத்தவங்க நம்ம பேசும்போது மீன் குழம்பு மட்டன் குழம்பு அப்படின்னு சொல்லிவிட்டா நம்மளுக்கு அந்த டெம்டிங் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி அதில் கொஞ்சம் அதிகமாக மீன் குழம்பு வைக்க பழகிக்கிட்டேன். ஸோ இப்போ வந்துட்டு மீன் குழம்பு கூட்டியாச்சு அண்ட் வந்து தாளித்து விட்டுற வேண்டியதான். ஸோ இங்கே வந்ததுலேருந்து ஹபியோட ஹெல்ப்பிங் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. நான் இதை செஞ்சு தரேன் அதை செஞ்சு தரேன் அப்படின்ட்டு அதுவுமே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ரைஸ் எல்லாம் வடித்து கொடுத்துருக்காங்கன்னா பாருங்களேன்,
என்ன பண்றீங்க?
சாப்பாடு வடிச்சிட்டு இருக்கேன்.
வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம் எனக்கு ரைஸ் வச்சு கொடுத்துருக்காங்க.
இங்கே பாரு, இந்த விண்டோ திறக்கிறதுனால ஆவி சல்லுன்னு இப்படி ஓடுது பாரு ஆவி.
நல்லாயிருக்கு. ஏன்னா வந்துட்டு இந்த பாட்டில் எனக்கு வடிக்க தெரியல, அவங்க இந்த பாட்டில் ரைஸ் வைன்னு
விண்டோ இருக்கணும் அவசியமா.
விண்டோ இல்லைன்னா கஷ்டம்.
சொன்னதுனால வச்சேன் இல்லையா, அதனால வந்து நானே வடித்து தந்துடுறேன் அப்படின்ட்டு வடித்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த சைடு வந்து நான் மீன் குழம்புக்காக தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன்.
வீட்டுல பேரண்ட்ஸ்லாம் இருக்கிறதுனால ஆயில் ரொம்ப கம்மியா யூஸ் பண்றேன்.
ஆமாம், கா காரம் வரலையும் கம்மியாக யூஸ் பண்ணிக்கோ.
எல்லாமே கம்மி தான்.
காரமும் போட வேணாம். காரம் இல்லாமல் மீன் குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
மீன் குழம்பு வந்து ஆல்ரெடி ரெசிபி இருக்கு. அங்க டிவி வேற பாத்துட்டு இருக்காங்களா, என்னால ஒண்ணுமே சொல்ல முடியல.
ஆமாம்,
அதனால வந்து என்ன பண்ணனேங்கிறத ஷேர் பண்றேன்.
வெங்காயம், வெந்தயம், பூ.
நிறைய ஸ்பேஸ் இருக்குல்ல,
ஆமாம், எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாரு சமைக்கிறதுக்கு. வரிசையில் நீட்டாக நீ எங்கே வேணாலும் உனக்கு பிடிச்ச மாதிரி உக்காந்துக்கலாம்.
எப்படி என்ன ஊருக்கு கூட்டிட்டு போவீங்க?
வாங்க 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 வாங்க, வந்து தானே ஆகணும்.
மசாலா பூசி ஆகுது.
எஸ்.
அம்மா எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு
ம்
எங்கேயுமே போவேணாம், சமைச்சு சாப்பிட்டுட்டு வீட்லயே இருங்கங்கிறாங்க.
ஆமாம், ரெஸ்ட் எடுத்துக்கங்கிறாங்க.
அது அம்மா ஈஸி. கூட்டியாச்சு, வதக்கியாச்சு, கொட்டியாச்சு.
வஞ்சிரம் மீன் தான் வந்துட்டு குழம்பும் வச்சு பொரிக்கவும் செய்கிறேன். ஸோ இப்போ ஆணம் வந்து கூட்டி விட்டாச்சு. இது பாட்டுக்கு ஒரு பக்கம் கொதிக்கட்டும். ஸோ இந்த சைடு வந்து மசாலாலாம் ரெடி பண்ணி பரட்டி வச்சுருக்கேன். ஸோ இதையுமே பொரித்து எடுத்துடலாம். எப்போதும் வந்துட்டு நான் இந்த மாதிரி மீன் பொரிக்க இதுக்கெல்லாமே வந்து என்னோடய சர்வீஸ் கிச்சன் தான் யூஸ் பண்ணுவேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே அப்படிங்கிறனால சரி இங்கேயே செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சிட்ருக்கேன்.
இங்கே வந்து இன்றைக்கி குக்கிங் பண்ணிட்டா மாதிரி நாளைக்கு வந்து சர்வீஸ் கிச்சனை வந்து ரெடி பண்ணணும். ஸோ அங்கேயுமே வந்துட்டு குக்கிங் பண்ணுற மாதிரி ஒரு வெக்கேஷன் பீரியடுக்கெலாம் வந்துட்டு சர்வீஸ் கிச்சன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டக்கு டக்குன்னு நம்ம குக்கிங் பண்ணுவோம், அண்ட் வந்து வெளில போவோம் வருவோம். ஸோ அப்படி அப்படியே போடலாம், திரும்ப வந்து க்ளீன் பண்ணலாம். மாடுலர் கிச்சன் அப்படின்னாக்கா உடனேக்கு உடனே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நான் கொஞ்சம் லேசியாக கொஞ்சம் பொறுமையாக க்ளீன் பண்ணிக்குவேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு சர்வீஸ் கிச்சன் இருக்கணும். நான் வந்துட்டு கட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு சர்வீஸ் கிச்சன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன், உங்களுக்கே தெரியும். அதனால் வந்துட்டு இன்றைக்கி இங்கே நாளைக்கு அங்கே அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி குக் பண்ணிக்கலாம். நான் எப்பவும் போல் மீன் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து தோசைக்கல்லில் வச்சு பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பட் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கழித்து நீ வந்து என்னை யூஸ் பண்ணுறல்ல அப்படிங்கிற மாதிரி தோசைக்கல் அதோட புத்தியை காமிச்சிருச்சு. நீ என்ன என்னை யூஸ் பண்ணுறது, நான் என்ன பண்ணுறேன் பார் அப்படிங்கிற மாதிரி மீன் வந்துட்டு வரவே மாட்டேன்ட்டுருச்சு. ஃபஸ்ட்டு வந்து அபி தான் வந்து பெரட்டி பார்த்தாங்க, வரல அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. சரி கொடுங்க நான் வந்துட்டு கொஞ்சம் ஐஸ் வச்சு அதை திருப்புறேன் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு வழியாக சமாதானம் பண்ணி ஒரு வழியாக திருப்பிக்கிட்டு இருந்தேன், கொஞ்சம் உடையாத அளவுக்கு. தோசைக்கல்லுக்கு கூட கோபம் வருது பாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் திருப்பியாச்சு. அதோட வந்துட்டு என்னோடய குக்கிங்கும் முடியுது. இங்கே வந்ததில் குழம்பு மிளகாய் தூள்லேருந்து மிளகாய் தூள்லேருந்து அண்ட் வந்து புளி வரைக்கும் எல்லாமே புதுசுங்கிறதுனால அந்த புளியோட அந்த ஒரு இது தெரியல, அளவு வந்து கொஞ்சம் தெரியல. நான் எப்பவும் போடுற அளவுக்கு போட்டேன், கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து கொஞ்சம் தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அம்மா அத்தா வந்து ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் புளிப்பு காரம் எல்லாமே வந்து கம்மியாக சாப்பிடுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவோம். பட் இப்போ வந்து அவங்களுக்கும் சேர்த்து பண்ணுறதுனால கொஞ்சம் கரெக்ட் பண்ணி சமைக்கிற மாதிரி இருந்துச்சு. தேங்காய் அப்படியே ஊற்றுனா யாருக்குமே பிடிக்காது, அதனால் பால் மட்டும் எடுத்து கொஞ்சம் ஊற்றுனேன். அதுக்கப்புறம் இந்த புளிப்பு எல்லாமே கரெக்டாகிடுச்சு. எல்லாமே சமைச்சு முடித்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து சூப்பராக வந்து சாப்பிட்டாச்சு. எல்லாமே சூப்பராகவும் இருந்துச்சு. வஞ்சிர மீன் தான் வந்து ஃப்ரை பண்ணி வஞ்சிர மீன் குழம்பு அண்ட் அம்மாவுக்கு கொஞ்சம் கீரை செஞ்சுருந்தேன்.
Many hours later.
Coffee.
Wow, tea.
இப்போ இங்கே நீங்கள் என்னத்தை கொட்டி தொடச்சிங்க?
ஆ எதுவும் கொட்டல, நீ தான் டீ போட ஆரம்பிச்ச, நீ தான் நிக்கிறீங்க. என்ன கேட்டா என்ன நியாயமா அது சொல்லு?
நீங்கள் இங்கே என்னமோ ஊற்றிருக்கீங்க.
ஆ எதுவும் ஊத்தலமா.
ஓகே. ம் ம்.
மதியம் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு வந்து ரிலாக்ஸாக ஒரு டீ போட்டுட்ருக்கேன். ஸோ அதுக்கு இடையில இந்த ஹாபில் வந்து ஏதோ கொட்டியிருக்காங்க, அது என்னன்னு சொல்லலை. சரி, அதையும் நானே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிகிட்டே வந்துட்டு டீயும் போட்டாச்சு. ஸோ ஈவினிங் யூஸ்வலாக டீ காஃபி ஏதாவது ஒன்று குடித்தா தான் நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா? ஸோ அதை குடிச்சிட்டு ஈவினிங்கை நாங்கள் அப்படியே வந்துட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இந்த விலாகும் இதோடு நான் முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய டே இன் my life வந்து இப்படி தான் இருந்துச்சு. அன்னைக்கு டே தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த விலாக் வந்து சீக்கிரமே அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் உங்களோட லைக் தான் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பூஸ்ட், அடுத்த வீடியோ சீக்கிரமே போடணும் அப்படிங்கிறதுக்கு. அதனால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் திரும்பி உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.